இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபதாம் நாள், சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள, எதையும் நிறைவேற்ற, எதையும் காரியத்தை சாதிக்கக்கூடிய நல்ல அமைப்புகளில் தாராபலம் உள்ள நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அல்லது ஒரு பொருளை விற்பதற்கு வாங்குவதற்கு ஒரு நல்ல முடிவுகளை எடுத்து ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான பணவரவுகள் நிம்மதி சந்தோஷத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு. செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நாள் இன்னைக்கு. ஒரு அசுப செலவுகள் அல்லது தேவையில்லாமல் ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இது வந்து எனக்கு தேவையா, இந்த மாதிரியான ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு பழக்கவழக்கத்தை வச்சுருப்பீங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறோம், ஆனால் அதில் ஒரு ஐநூறுரூவா வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளேயே செலவாகி போயிடுது, துக்கிரித்தனமான வழிகளில் செலவாகி போயிடுது. உண்மையிலே குழந்தைகளுக்கு, மனைவி, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு, குடும்பத்திற்கு இந்த மாதிரி செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இந்த பழக்க வழக்கத்தினால, இந்த குணாதிசயங்கள்னால நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத நீங்களே இன்றைக்கு உள்ளுக்குள் உணர்ந்து அந்த பழக்க வழக்கங்களை கட்டுக்குள் வைத்துக்கொண்டு கைவிட வேண்டிய ஒரு நாளாக, கைவிட்டு விடுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது இந்த நாள்ல இருந்து இன்னும் ஒரு நாற்பது நாட்களுக்குள் இந்த பலன் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த பழக்கத்தை விட வேண்டும். இவருடைய அறிமுகம் நமக்கு ஆகாத ஒன்று. இந்த இடத்துல வாடகை தேவையில்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த இடத்துல நம்முடைய பொருள் நஷ்டமாய்க்கிட்டே இருக்கு, இந்த இடத்துல எதுவுமே செய்ய முடியாமல் இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள நம்ம விஷயம், நம்ம வாழ்க்கை, நம்ம வேலை, நம்ம தொழில், இது போன்ற விஷயங்கள் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. வேலையில கூட இன்றைக்கு கொஞ்சம் ரொம்ப நிம்மதி இருக்குங்க. மே மேனேஜர்கிட்டயோ அல்லது சூப்பர்வைசர்கிட்டயோ செக்ஷன் ஆஃபீஸர்கிட்டயோ கொஞ்சம் முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், சண்டை போட்டு கொண்டிருந்தவர்கள், நம்ம சுற்றி எதிரிகளாக இருக்கிறாங்க, பொறாமை பிடிச்சவங்களா இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு கவலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே அலுவலகத்தில் கூட சுமூக சூழல் வரக்கூடிய நல்ல நாளுங்க மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றியும் லாபமும் குவியக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய நேர்மையான எண்ணங்கள் பலி பலிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க ஒரு நல்லவங்களா இருப்பீங்க. இந்த அடுத்தவரை கெடுக்கக்கூடிய தன்மை, பின்னாலிருந்து குழிபறிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. சாஃப்ட்னு சொல்லப்படக்கூடிய மென்மையான குணம் படைச்சவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஒரு அதிர்ந்து கூட சில பேருக்கு பேச தெரியாது. லக்னத்தில் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் தான் கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்குமே தவிர அது சம்பந்தப்படாத வகையில் பொறுமையாக, நிதானமாக, நல்ல கனவானாக, குணவானாக இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய எல்லா நன்மைகளையும் நல்ல தன்மைகளையும் மீறி வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்லவன் எந்த காலத்துலங்க ஜெயிக்கிறான்?
நல்ல குணம் உள்ளவன் எந்த காலத்திலையும் ஜெயிக்கிறது இல்லை, தாமதமான வெற்றி தான் அவனை அடையும். ஆனால் எல்லா நேரத்திலும் நல்லவனுக்கு கை கொடுக்காத சில கிரகங்கள் டக்குன்னு ஒரு நேரத்தில் கை கொடுத்துரும் இல்லையா? அந்த மாதிரியான நாட்களில் இத்தனை நல்ல குணங்களை நேர்மையை அனுப்ப அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஜெயிக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒரு நண்பர் வந்து இன்றைக்கு உதவிகளை செய்வாருங்க. ஒரு வேலையில் இருக்கலாம், பக்கத்து சீட்டுக்காரராக இருக்கலாம், தொழில் முனைவராக இருக்கலாம், பங்குதாரர்களாக இருக்கலாம், அல்லது வாடிக்கையாளராக கூட இருக்கலாம். ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றவர் கூட இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்க, இந்த இடத்துல அந்த பொருள் இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு வியாபாரம் நல்லாயிருக்கும், நான் கூட உங்களுக்கு உதவி செய்கிறேங்க. இந்த மாதிரியாக ஒரு இனம் தெரியாத ஒரு அந்நிய அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களால் லாபம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார், சுபத்தன்மையே இல்லாமல் இருக்கிறார். அதை விட முக்கியமாக இன்றைக்கு குரு கொஞ்சம் லேசாக பாவத்தன்மையை அடைகிறதுனால வேலையில் தொழில் ஏதாவது தப்பு பண்ணுறோமோ அல்லது தேவையில்லாமல் இந்த இடத்துல போய் நம்மளே போய் சிக்கிக்கிறோமோ இந்த மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இருக்கும். எந்த இடத்துல வருமானம் வருதோ அந்த இடத்துல சில உதைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை தொழிலை மாற்றுவதில் கூட இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையை விட்டுடலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு கூடாது. இன்னும் ஒரு மூணு வாரமாவது கொஞ்சம் பொறுத்திருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து உதவிகளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. யாரையுமே நம்பாதீங்க. ஒரு பொருளை அனுப்புகிறேன், காசை வாங்கிக்கிட்டு ஒரு பொருளை அனுப்புங்க, அல்லது காசுக்கான கேரண்டியை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு பொருள் ஏற்றுமதி இறக்குமதியில் தான் இன்றைக்கு இருக்கணும். அறியாத முகங்கள், தெரியாத முகங்களை கூட இன்றைக்கு சமூக ஊடகங்களில் நம்பிடக்கூடாது. சமூக ஊடகங்களில் மெசஞ்சரில் வரக்கூடிய ஒரு சில தகவல்களை இன்றைக்கு சரி செக் பண்ணுங்க. இவர் காசு கேட்குறாரா, அண்ணன் தான் காசு கேட்குறாரா, தம்பி தான் காசு கேட்குறாரா, அல்லது ஒரு ஃபேக் ஐடி மூலமாக ஏதாவது ஏமாற்றப்படுகிறோமா என்பது மாதிரியான விஷயங்களில், பணம் பற்றிய விஷயங்களில் இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு எல்லா நிலைகளிலையும் விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாளாக அமைந்திருக்கிறது மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களில் கவனம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலே அம்மா வழி சொந்தங்கள்னு சொல்லப்படக்கூடியவர்கள் இன்றைக்கு ஓரளவுக்கு நன்றாக கை கொடுத்தாலும் கூட அப்பாவால் வந்தவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா பெரியப்பா மக்கள், அத்தை மக்கள், இது போன்ற அமைப்புகள் பங்காளி தகராறுல இன்றைக்கு ஏதாவது ஒரு கசம்சா வரும். முக்கியமாக கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு குடும்ப கோவில், குலதெய்வ கோயிலுக்கு இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், போன வருஷம் நீ இப்படி செஞ்ச, நான் இப்படி செஞ்சேன், நான் தான் பெரியாள், நீ தான் பெரியாள், இந்த மாதிரியான விஷயத்தில் மன வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் இப்போது இன்றிலிருந்து ஒரு ஒரு வார காலத்திற்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்ம நல்லா தானங்க செய்கிறோம், ஏன் இவர் இதை தப்பு புரிஞ்சுக்காம நம்முடைய வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நம்முடைய அத்தனை பழக்க அமைப்புகளையும் நம்முடைய வருமான அமைப்புகளையும் மீறி ஒரு பொது காரியத்திற்கு போய் நல்ல விதமாக நிற்கலான்னு பார்த்தா ஏன் இத்தனை எதிர்ப்பு வருதுன்னு தலையை போட்டு பிச்சுக்குவீங்க. இன்றைக்கும் இந்த ஒரு ஒரு வாரத்துலையும் இந்த பலன்கள் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன அப்படியே நடக்கக்கூடிய தன்மைகள் அந்த ஒரு பாவகத்தில் ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஒரு நட்சத்திரத்தின் மீது ஒரு கிரகங்கள் பயன்பட செயல்படும் போது கோச்சாரத்தில் மட்டும் இந்த நட்சத்திர இயக்கத்தை அடிப்படையில் கண்டிப்பாக அந்த மாதிரியான பலன்கள் நடக்கும். ஆக சொந்த பந்தங்களை கொஞ்சம் தள்ளியே வைத்திருக்க வேண்டிய எதற்கும் பிடிகொடுக்க தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமையும். அப்பா அமைப்பு, அப்பா பிள்ளை அமைப்பு, அப்பா மகள் அமைப்புகளே இன்றைக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அப்பாவுக்கு நம்ம மேலே கொஞ்சம் வருத்தம் வரும். நான் சொல்கிறதை நீ கேட்காதனால தான் இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக நீ நல்லா இல்லை. அப்பாவுடைய அனுபவம் உனக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு பெரியவர், நான் தான் இல்லைப்பா, யாராவது ஒரு பெரியவங்க சொல்கிறத கேளப்பா, உனக்கு பிடிச்ச ஒரு பெரியவங்க சொல்கிறத கேளப்பா, இந்த மாதிரியான அறிவுரைகளெல்லாம் இன்றைக்கு கடகராசிக்கார இளைஞர்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. அப்படின்னா கூட ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கொஞ்சம் மனக்கவலைகள், நெருங்கியவர்களே இப்படி செய்கிறார்களே என்கின்ற ஒரு தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். அதற்கு பிறகு சரியாகக்கூடிய நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு. ராகு எட்டுல வந்துட்டாலே ஏதாவது ஒரு பேராசையை தூண்டுவார். அவர் போகின்ற ஒரு சில அமைப்புகள் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பார்வை இணைவுகளை பொறுத்து இந்த பலன் நடக்கும். இன்னும் ஒரு இருபது நாட்களுக்குள்ள பங்குச்சந்தை விஷயங்கள்ல அப்படியே ரொம்ப கவனமா இருக்கணும். பங்குச்சந்தைன்னு மாட்டு இல்லை, பணம் வருகின்ற விஷயங்கள், பணம் போகின்ற விஷயங்கள்ல மிகுந்த கவனம் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இருக்கு. ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுங்க, ஒரு கோடி ஆயிடும். ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்த வாங்கி போடுங்க, கொஞ்சம் வில்லங்கம் தாங்க, இருந்தாலும் அந்த வில்லங்கத்தை தீர்த்துட்டோம்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு கோடி ரூபாய் இப்படிலாம் வந்துருங்கன்னு ஆசை வார்த்தைகள், தூண்டில் வார்த்தைகளை நம்ப தேவையில்லாத நாளாக, பணம்னு சொல்லும்போது அப்படியே பாக்கெட்டில் இருக்க பிடிச்சிக்கிற நாளாக இந்த நாள் இருக்கும். முக்கியமாக என்ன, ஒரு ஒரு வாரத்துக்கு கிரெடிட் கார்டை ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்க. நமக்காக தவிர கிரெடிட் கார்டுன்றது நமக்காக, நம்முடைய கணவர் குழந்தைகளுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக மட்டும் என்கிறத தான் அத்தனை சிம்மராசிக்காரர்களும் ஒரு வாரத்துக்கு உணர்ந்திருக்கணும். இந்த கிரெடிட் கார்டை தேவையில்லாமல் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், இவனுக்கு கொடுத்தேன், அவர் கஷ்டப்படுறேன்னு வந்து அழுதான், எனக்கு மனசே சகிக்கலை, நான் பண்ணிட்டேன் அப்படின்னு பண்ணீங்களா, இந்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ஒரு செலவுகள் ஒரு வாழ்நாள் முழுக்க தொந்தரவுகளை பண்ணக்கூடியதாக வரும். பங்குச்சந்தை மார்க்கெட்லேயும் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக யூக வணிகம், பிறருக்கு தெரியாத வகையில் சில கண்ணை கட்டிக்கிட்டு செய்யக்கூடிய சில விஷயங்களில் இன்றைக்கு கவிழக்கூடிய அபாயங்கள் இருப்பதால் எதிலும் சற்று பேராசைப்படாமல் நேர்மையான முறையில் மட்டும் எதையும் அணுகக்கூடிய நாளாக இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் இன்றைக்கு ஆதாயம். அதிலும் குறிப்பாக உங்களை சாராத நண்பர்கள், உங்களுடைய இனமல்லாத, உங்களுடைய மொழி பேசாத, உங்களுடைய நாட்டை சேராத ஒருத்தர் மூலமாக இன்றைக்கு நண்ப நட்புகள் அமையும். வேற நாட்டில் இருக்கிறாரு, அந்த காலத்தில் அந்த பெண் ஃப்ரெண்ட்ஷிப், பெண் பால் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப்புகளாக இல்லாமல் இன்றைக்கு நேரடியாகவே வீடியோ காலில் பேசுகிற மாதிரி அமைஞ்சு போச்சு, வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு பயண வழி அமைப்புகள் அத்தனையும் சுலபமாக்கி விட்ட இந்த கா காலகட்டத்தில் வேற நாட்டில் இருக்கக்கூடிய, வேற மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய, வாழ்க்கை அப்படியே திசை மாறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அந்நிய இன மத மொழி அமைப்புகளில் காதல் நிறைவேறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. திடீர்னு ஒருத்தரை பார்த்தேன், அவரை பார்த்தோன்னா பத்திக்கிச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான கன்னிராசிக்கார இளவல்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஆணாகிலும் பெண்ணாகிலும் ஒரு மாதிரியான பூரிப்பு உணர்வுகள், ஏன் இவரை வந்து வாழ்க்கை துணைவராக ஆக்கிக்கிட்டா என்ன என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இந்த பத்து நாட்கள் ஒரு வார காலத்திற்குள் ஏற்படக்கூடிய தன்மையிலான முதல் நாளாக இந்த நாள், ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்லதுதாங்க நடக்கும், அப்படிலாம் ஒன்றும் கெட்டது நடந்துராது. இன்னும் ஒரு சில காலத்திற்கு கோச்சார ரீதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது தான். இப்படி பார்க்கறது நல்லதா, இப்படி பார்க்குற காதல் அல்லது இப்படி கிடைக்கிற நட்பு, இப்படிப்பட்ட அமைப்பு நமக்கு நன்றதாக இருக்குமா என்ற கேள்வி எழுமாயின் நல்லதே நடக்கும். இன்னும் கொஞ்ச காலத்திற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு யோக காலம்தான். கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. இனிய நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் ஓடுகின்ற நாள். இந்த கால் பிடரி மீது படுவதற்காக படுகிறபடி ஓடினார்னு சொல்லுவாங்க. போர்ல புதம் புறம் புறமுதுகிட்டு போறதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வேகமா ஓடினாயா அப்படின்ட்டு நம்மளை சொல்லாம நம்ம எதிரியை சொல்றாங்க பாருங்க. இந்த ஆள் எதிர்த்து வந்து நின்னார் பாருங்க, ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, ஒன்னே ஒன்று செஞ்சார் பாருங்க, ஒரு முறை முறைச்சார் பாருங்க, அந்த ஆளுக்கு அப்படியே பயம் வந்துருச்சுங்க, டபால்னு வெளியே போயிட்டாருங்க. இதுதான் இன்னைக்கு இன்னொரு ஒரு வாரத்தில் நடக்க போகுது. யார் ஒருவர் உங்களுக்கு ஆகாதவராக நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, உங்களை யார் ஒருத்தர் ஆகாதவராக நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரோ, இது வேலை, தொழில், சொந்தம், எந்த இடத்துல இருக்கலாம். நம்மை சுற்றி ஒரு ஐம்பது பேர் நம்மை நம்முடைய நம்முடைய ஆதிக்கம் செலுத்துபவர்கள், நம்மை பாதிக்க வைப்பவர்கள் என்பதுதான் உண்மை. எழுநூறு கோடி பேர் இருந்தாலும் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே நம்மளை சுற்றி யாருமே இருக்கிறது இல்லை. அம்மா அப்பான்ற ரெண்டு பேர், புருஷன் பொண்டாட்டின்னு ரெண்டு பேர், பிள்ளைகள் ரெண்டு பேர், இதை சுற்றி அண்ணன் தம்பிகள், சொந்தக்கார வட்டங்கள் பார்த்தா சில பேருக்கு இருபது பேர் தான் இருக்கும், சில பேருக்கு ஐம்பது பேருக்குள்ளே இருக்கும். இந்த ஐம்பது இருபது பேருக்குள்ள யார் உங்களுக்கு ஆகாதவராக இருக்கிறாரோ அவரை ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு துளாராசிக்காரங்க எல்லாருக்கும். ரொம்ப நாளாக இவன் வந்து ஒரு மாதிரியாகவே என்கிட்ட வந்து என் வழியில் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார், இன்னைக்கு நல்லா குடு குடுன்னு கொடுத்து விட்டேன் அப்படின்னு ஒரு மனப்பூர்வமாக திருப்தியாக இன்னொருத்தர்கிட்ட பேசுவீங்கல்ல, அது இன்றிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்குள் நடக்கக்கூடிய எதிரிகளை எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பிள்ளைகளால் மன வருத்தம் இருக்கும். என்ன, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அவர் பாபத்துவமாகவும் இல்லை, சுபத்துவமாகவும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நட்சத்திர அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவருடைய இயக்கம் நன்றாக இல்லை. அப்போ புள்ள என்ன செய்ய போதுன்ற ஒரு கவலை இருக்கும். பிள்ளையோட போய் என்ன சண்டையாக போட போகிறோம், அதெல்லாம் கிடையாது. புள்ள நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். எந்த ஒரு பிள்ளையுமே தகப்பன் தாயுடைய ஒரு விஷயத்தை முழுமையாக புரிஞ்சிக்காது. அந்த புள்ள அப்பா அம்மாவா ஆகும்போது தான் அதுக்கு அதனுடைய பிள்ளையுடைய, அதாவது பெற்றவனுடைய வருத்தம், பெற்றவனுடைய வலி அவங்க பெற்றவங்களா மாறும்போது தான் தெரியும். இந்த நிலைமையில இன்றைக்கு இதை படிக்க சொல்கிறோம், வேணான்றாரு. இந்த காலேஜில் சேர்த்து விடலான்றோம், வேணான்றாரு. இந்த வேலைக்கு போன்னு சொல்கிறோம், வேணான்றாரு. இவரை தேர்ந்தெடு, இப்படி இருக்கணும். நம்ம வந்து என்ன பார்ப்போம், அறிவானவராக, ஒரு அந்தஸ்து உள்ளவராக, ஒரு கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றக்கூடியவராக ஒரு பிள்ளைக்கு சொல்கிறோம், ஒரு பெண் பிள்ளைக்கே சொல்கிறோம்னா நம்முடைய குழந்தை, பெண் குழந்தை என்ன நினைக்கும்? இப்படி அழகாக இருக்கிறாரா, அப்படி அழகாக இருக்கிறாரா, நல்ல ஆரோக்கியமாக ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறாரா, நமக்கு ரோட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு நினைக்க, அதுக்கு தான் அது முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த மாதிரியான முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் சில மன வருத்தங்கள் வந்தாலும் கூட பிள்ளைகள் தானே, அவங்களுக்கு சேர்த்து அவங்களுக்கு ஆசைப்படுற மாதிரியே செய்தால் என்ன என்கின்ற ஒரு மாற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரங்க பெரியவங்க எல்லாருக்கும் இருக்குங்க. சரி, குழந்தைகளை பார்த்தீங்கன்னா முதல்ல இப்படித்தான் இருக்கும். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சரி அப்பா அம்மா சொன்னது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மனசு மாறுற நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வி, வீடு, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைக்கு செலவுகள் இருக்கும். வீண் செலவுகளாகவே வரும். அதனால பெண் பிள்ளைகளுடைய கல்வி அமைப்புல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலேஜில் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு ஒரு ஃபீஸை கட்டிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு மனசு மாதிரி இந்த காலேஜுக்கு நான் போக மாட்டேன், அப்படி போக மாட்டேன், இப்படி போக மாட்டேன்னு ஒரு மாதிரியாக சொல்லி அப்புறம் ஒரு பத்தாயிரம் நஷ்டம், ரீஃபண்ட் வாங்குறோம், இப்படி இப்படின்னு ஒரு தொல்லைகள்லாம் வரும். ஆகவே இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய கல்வியை தேர்ந்தெடுக்கின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வியை படிக்கக்கூடிய மாணவ பருவத்தில் ஒரு இருபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு குழப்பங்கள் வரும். இந்த குழப்பத்தை பெரியவர்கள் மூலமாக தான் தீர்த்துக்கணும். நீங்கள் அப்படி ஒன்றும் பெரிய புத்திசாலிங்களா ஆயில்லை. உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிட்டதுனால உங்களுக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்று அர்த்தம் இல்லை. இந்த பலனை கேட்கறதுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நிலையில பெரியவர்கள், மற்றவர்கள், பெற்றவர்கள் இவர்களுடைய பேச்சையும் ஒரு நிலையில கேட்டுக்கிட்டு எது நல்லது என்பதை நீங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கு. அம்மானால சில பேருக்கு கொஞ்சம் மனசு வருத்தம் வரும். அவர்களுடைய உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலை வரும். தூர இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தாய் என்கின்ற தெய்வம் சௌக்கியமாக இருக்கிறதா, டெய்லி பார்க்க முடியலன்னா கூட பேசுகிறமே, அவங்க மனசுல ஏதாவது இருக்கா, இந்த மாதிரியான வருத்தங்களை கொஞ்சம் இன்னைக்கு கவலைப்படுவீங்க. சாயந்தரமானா கொஞ்சம் அம்மா கிட்ட இன்னைக்கு கான்டாக்ட் பண்ணுவீங்க. ஆனாலும் ஒரு மனசுல சந்தோஷம் இருக்கும். அம்மாவை கொஞ்சம் பத்திரமாக பார்த்து கொள்ளுகிறோம் என்கின்ற நிம்மதியும் நேர்மையான ச தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக நாள். தைரியம், வீரியம் போன்றவைகள் எல்லாம் செயல்படக்கூடிய நாள். வந்து பார்க்கட்டும் பார். ஒன்று தொழில், ஒன்று பிரச்சனை, ஒன்று வேலை, எதுவாக இருந்தாலும் நானோ பிரச்சனையோ சமாளித்துக் கொள்வோம் வாங்க அப்படின்ற ஒரு தைரிய உணர்ச்சி ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு தனி காட்டுக்குள்ள போறீங்க, சிங்கம் புலி கரடி எல்லாம் வந்தாலும் நிமிர்ந்து நின்று பார்க்கும்போது அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன்களாகி அவர்கள் விலகி போகிறாங்க இல்லையா, அது மாதிரி ஆறறிவு படைத்த மனிதனாகிய நீங்கள் அனைவரையும் ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூன்றாம் இடத்துல ராகு குறிப்பிட்ட ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்களை ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு செய்வார். அதில் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் உன்னதமான நாட்களாக அமைகிறது. தைரியம் வரும், நல்ல முடிவு எடுக்க முடியும், இழந்து போன பேரை மறுபடியும் கொண்டு வர முடியும். அதுவே ஒரு பெருசு இல்லை. ஒரு மூணு வருஷமா பேர் கெட்டு போச்சு இல்லை, கொடுத்த இடத்துல காசு வாங்க முடியல, கொடுக்க முடியல, பேர் கெட்டு போச்சு, நாணயம் கெட்டு போய்விட்டது. பெரும்பாலான மகர ராசிக்காரர்களுக்கு தான் உண்மை. இந்த ஆள்கிட்ட கொடுத்தா தலையை அடமானம் வச்சாவது ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துருவாரியா அப்படின்ற நம்பிக்கை இப்போ கெட்டு போச்சே. வியாபார அமைப்புகள் இருக்கட்டும், தொழில் அமைப்புகள் இருக்கட்டும், சொந்த வாழ்க்கை குடும்பத்துக்குள்ள இருக்கட்டும், கணவன் மனைவி அமைப்புகளுக்குள்ள இருக்கட்டும், பேச்சு தவறி போச்சு இல்லையா. இந்த தவறி போன பேச்சுகள் எல்லாத்தையும் நாணயத்தை, நேர்மையை அப்படியே திரும்ப எடுக்கின்ற, நான் ஒன்றும் கீழே போயில்லைங்க, நான் ஒன்றும் தவறி போயில்லைங்க, சூழ்நிலை சரியா இல்லைங்க, இந்த பாருங்க நான் நான் தான்றதை நிரூபிக்கிறேன் என்கின்ற மாதிரியான சந்தோஷ அமைப்புகள், தைரிய வீரிய அமைப்புகள் உருவாகக்கூடிய முதன்மை நல்ல நாளுங்க மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு தடைப்படக்கூடிய நாள். என்னங்கய்யா பெரும்பாலும் நாளும் வரும் வரும்னுவீங்க, இன்னைக்கு தடைப்படுதுன்னு சொல்கிறீங்களே. ஆமாங்க, எல்லா நாளும் காசு வந்துடுறதில்ல. ஒரு நாள் காசு வர்ற மாதிரி போக்கு காட்டிக்கிட்டே இருக்கும், திடீர்னு என்னதான் ஆனாலும் இருட்டி போயிடும். அதுக்கப்புறம் காசு வாங்குறதுக்கு வழியும் காணும், நம்ம போகிறதுக்கு வழியும் காணும்னு வரும் இல்லையா? ஒம்பது மணி வரைக்கும் தர்றேன் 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 தர்றேன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு கரெக்டாக எட்டே முக்காலுக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாயா அப்படின்னு பேசுவோம்ல. ஒம்பது மணி வரைக்கும் அவன் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோம். எட்டே முக்காலுக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னே தெரிஞ்சு போச்சு, ஐயா எஸ்கேப் ஆயிட்டார், இன்றைக்கி காசு வராது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ரொம்ப எதிர்பார்த்து, பணம் தானே இல்லைங்க, ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப எதிர்பார்த்து அது ஒரு இரவானதும் மாலையானதும் அந்த நம்பிக்கை அப்படியே போகக்கூடிய, சரி இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு சலிப்பு தென்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரெண்டு எட்டுல ராகு கேதுக்கள் இருந்துட்டாலே ஒரு அதிர்ஷ்ட குறைவு கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஏற்கனவே தலை மேலே சனி வேற உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஜென்மச்சனி, ரெண்டுல ராகு, எட்டுல கேது, இந்த மூன்று முக்கிய அமைப்புகளே அங்கேயும் போக விடாம இங்கேயும் போக விடாம கும்பராசிக்காரர்களை போட்டு முடக்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த அமைப்புகளில் ஒரு மாதிரியான ஒரு உச்ச பின்னடைவை கொடுத்து இதற்கு பிறகு இனிமே கஷ்டங்கள் இல்லை, இனிமே எதா இருந்தாலும் எவ்வளோ அடி அடித்தாலும் தாங்கிட்டோம், இதுக்கு மேலெல்லாம் கஷ்டம் வராது, இதற்கு மேலே என்ன நல்லதுகள் நடக்கப் போகிறது என்பதை பற்றியே யோசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பின்னடைவிற்கு பிறகு ஒரு விழிப்புணர்வு வரக்கூடிய, பரவாயில்ல இது கிடைக்கல, ஆனால் இது கிடைக்காம இருந்ததுனால நம்ம ஒன்றும் இதாகி போயிடுறதில்ல, இதற்கடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய யோசனைகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சிந்தனை தெளிவாக இல்லாமல் குழப்பமாக இருக்கக்கூடிய நாள். மனசுப்பட்டு அப்படியே அறிவுரையாக அரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அப்படியே ஒரு மாதிரியான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தில் இங்கே இடிக்குதே, ஒரு காலையில் பதினோரு மணியிலிருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் அந்த நாலு மணி நேரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதை எப்படி செய்யலாமா, அதை எப்படி செய்யலாமா, அந்த இடத்துல போய் எங்கேயாவது லாக் ஆகிடுவோமா, இந்த இடத்துல இவர் ஏமாத்துறாரா, ரொம்ப நம்புறமே, இந்த இடத்துல ஒரு ஏமாற்றம் நடந்துருமா, அல்லது இயல்புக்கு மாறாக ஏதோ ஒன்று குடும்பத்திலோ வேலை தொழில் அமைப்புகளோ நடக்குதான்னு சொல்லிட்டு ஒரு என்ன இடத்துல ஒரு டிரைவிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிற நேரத்தில் கூட மனசு அங்கே சாலையில் இருக்காமல் ரோட்டில் இருக்காமல் நம்ம கவனம் வேற எங்கேயோ இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இது வந்து படிப்படியாகத்தான் தீரும். ஜென்மத்தில், அதாவது உங்கள் ராசியிலே ராகு இருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில். இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்குள்ளேயே ஒன்பது பாதங்கள் இருக்கின்றன. இந்த ஒன்பது பாதங்களில் எந்த நட்சத்திரத்தில் போவார் என்கின்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் அந்த பொதுவான பலன்களாக ராசி பலன்கள் சொல்லப்படுகின்றன. இப்போது நான் இந்த சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே ஒரு கடுமையான ஒரு அமைப்பில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனாலும் சிந்தனை தடுமாற்றம் இருக்கும். ஆனாலும் சரியான முடிவை கொஞ்சம் அடிபட்டதுக்கு பிறகு எடுத்து எடுத்துக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தரை நம்பிடுறீங்க, அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணிடுறாரு, பட்டதுக்கு அப்புறம் தானே தெரியுது இவர் இப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. ஆனால் இனிமே நம்ம வந்து விழிப்போடு இருப்போம் இல்லையா, போனது போகட்டும் பரவாயில்லை, இனிமேலாவது ஒரு வாய்ப்பு கிடைத்து அல்லது இரண்டு வாய்ப்புகள் கிடைத்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற அளவில் கடந்த காலத்தை மறப்போம், நிகழ்காலத்தை நினைப்போம் என்கின்ற மாதிரியான நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய நல்ல நாள் மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு பழமொழிகளுடைய வரிசையின் அடிப்படையில் ஒரு பழமொழியை பார்த்துடலாம். ஒரு நாலஞ்சு நாளாகவே அந்த பழமொழிகள் எப்படின்றத கொஞ்சம் விரிவாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி தடுப்பின் எவர் கொடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. இது ஒரு ஜோதிட பழமொழி, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இதை மறுபடியும் வேணா சொல்கிறேன். குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார். குருதாங்க பணத்தை கொடுக்குற கிரகம். பணம் ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல வழி, ஒரு நிலையில எல்லாத்தையும் நிலையாக கொடுக்கக்கூடியது, தற்காலிகமாக இல்லை, நிலையாக ஒரு பணத்தை ஒரு பணத்தை கொடுத்தா கூட அதை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டே இருந்து ஆயுசு முழுக்க அதை வந்து அப்படி ஒரு பத்து கோடி ரூபா லாட்டரி டிக்கெட்டில் அடிக்குதுன்னா கூட அந்த பத்து கோடி ரூபாய் உடனே செலவு பண்ணாமல் ஒரு வீடு வாங்குறது, வாசல் வாங்குறது, அதை நிலைச்சு நம்முடைய குடும்பத்திற்காக கொண்டு போகிறது, இது மாதிரியான விஷயங்களை குரு கொடுப்பார். இந்த குரு கொடுக்கறத சனி தடுப்பார் அப்படின்னு இது சொல்லுது. சனி தடுத்தா யார் கொடுக்க, யார் வந்து கொடுக்கறத தடுப்பார்னு கேட்குது. இந்த எதுகை மோனை அமைப்பு தாங்க நம்மளே அப்படியே புரட்டும். தமிழ் பழமொழிகள்ல அந்த எதுகை மோனை இதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அர்த்தமற்ற பழமொழிகள் தான் அதிகம். குரு கொடுத்தால் சனி தடுப்பார் என்பது நிச்சயமாக அந்த பாபத்துவமான குரு அமைப்புகளில் தான் இருக்கு. குரு கொடுக்க ஆரம்பிச்சார்னாலும் சரி, எந்த ஒரு கிரகமுமே பாபத்துவமாக இருந்தால் அது கொடுக்கறதுக்கு மறுக்கும் அல்லது கொடுத்ததை சரியாக வச்சுக்க முடியாது. ஒரு ஒரு லட்ச ரூபா வருது, இன்றைக்கே அது செலவாகி போச்சுன்னா அது வந்ததில் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் பத்து லட்சம் ஆக்கி ஒரு கோடி ஆக்கும் போது அது வந்ததில் பிரயோஜனங்கள் இருக்கும். ஆக இது பொத்தாம் பொதுவான பழமொழியாக பார்க்காமல் குருதசை கொடுக்கின்றதை சனி திசை கெடுத்துரும்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுங்க. சனி கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சனியை மாதிரி தடுக்கிற கிரகம், சனியை மாதிரி பறிக்கிற கிரகம் வேற எதுவுமே கிடையாது. சனிதான் வந்து ஒரு மாதிரியான திருட்டு எண்ணங்கள், சனி ஒரு மாதிரியான, அதாவது எல்லா கிரகங்களையும் எதையும் கொடுக்கும் எதையும் தடுக்கும் என்றாலும் இயல்பு என்ற ஒன்று இருக்கிறது. குரு நல்லவன், சனி எப்போதுமே கெட்டவன். இந்த நல்லவன் பாபர்களோடு சேரும் பொழுது கெட்ட தன்மையை உள்ளவனாக ஆகிறான். ஆனால் கெட்ட மனுஷனா ஆயிடுறதில்லை, அவனுக்குள்ள கெட்ட தன்மைகள் வந்து விட்டது என்று அர்த்தம். சனி வந்து எப்போதுமே கெட்டவன். அந்த எப்போதுமே கெட்டவன் நண்பர் நல்லவர்களோடு சேரும்போது, குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனோடு சேரும்போது நல்ல தன்மைகளை உண்டவனா உள்ளவனாக ஆகிறான். அவன் நல்லவனா ஆயிடுறதில்லை. நல்ல தன்மைகள் இருப்பவனுக்கும் நல்லவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. நல்ல தன்மைகள் தற்காலிகமாக வரும், தற்காலிகமாக போயிடும். நல்லவன் என்னைக்குமே நல்லவனா இருப்பான், கெட்ட தன்மைகள் உள்ள வரும், அப்புறம் தற்காலிகமாக போயிடும். இதைத்தாங்க நீங்க எடுத்துக்கணும். இந்த மாதிரியான பழமொழிகள்ல குரு பாபத்துவமாக இருக்கும்போது குருதசையில கொடுக்கக்கூடிய பலன்கள், குருதசையில கிடைக்கக்கூடிய பயன் பணங்கள் அது அந்த தசை முடிவதற்குள் வீணாகி விரயமாகி போய்விடும் என்பதுதான் உண்மை. இதுல அந்த பாபத்துவம் என்பதற்கு பங்கு சனிக்கு தான் இருக்கு. அதனாலதான் குரு கொடுப்பின் சனி தடுப்பார்னு சொல்லப்பட்டது. என்னன்னா, சனி குருவோடு சேர்ந்து குருவை பார்த்து குரு பலவீனமாகி நீச்சனாகி, ஏற்கனவே ராகு கூட சேர்ந்து குரு இடத்துல ராகுவோட சேர்ந்திருக்கிறார், சனியும் பார்க்கிறார், சனியும் சேர்ந்திருக்கிறார், அல்லது அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார் என்பது போன்ற பாவத்துவ அமைப்புள்ள இருக்கும்போது குரு கொடுக்க முடியாமல் குரு கொடுக்கக்கூடிய பணம், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை போன்றவைகளை சனி தடுப்பார் என்பது உண்மை.
அதே சனி கொடுப்பின் யார் தடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி எப்பவுமே கொடுக்க விதிக்கப்பட்ட கிரகம் இல்லை. ஆனால் சனியால் வாழ்பவர்களும் வாழ்ந்தவர்களும் உண்டு. சனி பலவீனமாக இருக்கின்ற நிலைமையில நீச்சன் போன்ற அமைப்புகள் இருக்கும்போது பாபத்துவமின்றி தனித்து நீச்சனாகி தனித்து ஒரு நிலையில இருக்கும் பொழுது வக்கரம் கூட ஆகாம குருவின் பார்வை குருவின் சேர்க்கையில் இருக்கும்போது அவர் சுபத்துவத்தை அடைகிறார். இந்த இடத்துல தான் கெட்டவன் நல்ல தன்மையோடு வந்துடுறான்னு சொல்றேன். அவருடைய சனி தசை பத்தொன்பது வருஷமும் யாராலும் தடுக்க முடியாதபடி நல்ல பண வரவு இருக்கும். இப்படித்தான் சனி தசையில சனியின் தொழில்களில் அவங்க ரொம்ப பெரிய அளவில் முன்னேறுவாங்க. ஆகவே பழமொழிகளை ஆழ்ந்து சிந்தித்து அதனுடைய நுணுக்கமான சில விஷயங்களை எதுகை மோனைகளை பிரித்து விட்டு நான் இப்போது சொன்ன ஜோதிட நுணுக்கங்களோடு புரிந்து கொள்ளும் பொழுது அற்புதமாக இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதா உண்மை. நாளைக்கே நாளை கழிச்சும் இப்படியே லைனாக பார்ப்போம். இன்னும் எத்தனை எத்தனை பழமொழிகள்லாம் இருக்குது, நிறைய கொடுத்துருக்கிறார் இந்த வாசகர், நிறைய பார்க்கலாம். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.